சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தானா. அத்தான பார்த்து அசந்து போயிருந்தானா. அத்தான பார்த்து அசந்து போயிருந்தானா. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தானா. சித்தாட கட்டிக்கிட்டு.
யார் இவரு? நல்லா வாங்கி குடிக்கிறாரு.
அட பொம்னாட்டி காலில் கம்னாட்டி.
காலம் கெட்டு பத்திரா கஞ்சமலை.
வாங்கி குடிக்கிறாரா?
காலம் கெட்டு பத்திரா கஞ்சமலை.
அதானே கேக்குறேன்.
கிரைண்டர் ஓடிட்டு கிடந்தது.
ஆமா,
மாவு பொங்கி பொங்கி வழியக்கூடாதுன்னு சொல்லி வழிச்சு வச்சு வச்சேன் இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்?
அது சரி, பாத்திரத்துல. என்ன தெரியுது? மாவு ஆட்டுறது ஆளுன்னு தெரிஞ்சுக்கிச்சு.
அப்ப உள்ள தாய்மார்கள்லாம் அரிசியை ஊற போட்டு கொடக்கல்லுல அரிசி அள்ளி போட்டு கெழிய பிடிச்சி ஆட்டினாங்க.
ஆமா, கேள்வியா? குழவி குழவி
கொழவி கொழவியா. ஆனா இப்ப அதை மாத்தி விட்டாங்க.
கேள்வியை பிடிச்சி ஆட்டுனியா?
அரிசி அள்ளி போட்டுட்டு மட்டை தட்டி விட்டா போதும்.
ஆமா,
அது பாட்டுக்கு சும்மா கடக்கு முடுக்கு கடக்கு முடுக்கு கடக்கு முடுக்குன்னு ஆட்டுவாங்க. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
என்ன தெரியுது?
இப்பதான் கொழுவெல்லாம் செவனேன்னு தான் கிடக்கணும்.
ஆமா,
செவனேன்னு கிடந்த கொடகெல்லாம் ஆட்டிட்டு தான் கிடக்கணும்.
ஆஹா,
ஏ சித்தால கொட்டுக்கிட்டு சோத்தரமா சாத்திக்கிட்டு பூசாத பூசெல்லாம் பூசினாரா கொத்தனாரு. அத்தையிட பார்த்து அசந்து போயினான்.
ஏய்,
நிப்பாட்டியா?
மரியாதை மரியாதை.
இப்ப என் பாட்டு என்ன பிசு கண்டுபிடித்து விட்டீர்கள்?
அதானே.
அத்தை இத பார்த்தனா எதை பார்த்து?
அடியா குண்டா மோடல.
யாரா குண்டமான? யாரா குண்டமாங்கிற?
ஆயா என்ன சொல்லுது குண்டம்மா ஒண்ணு?
போட்டோன்னா வச்சுக்க.
எப்ப ஒண்ணுதான்ப்பா சொல்லுது. ஆமா,
அடி உங்க பாட்டி திரட்டி உங்க கற்பல் வெள்ளம் முட்டை போட.
Nonsense idiot country full.
ஐயா இல்ல இங்கிலீஷ்ல பேசுது பாருடா.
தம்பிகளா, இந்த புள்ளிய இங்கிலீஷா பேசி அண்ணனுக்கு இங்கிலீஷ் தெரியும்.
என்ன
Yes yes no no.
அண்ணா அது என்ன எஸ் எஸ் நோ நோ?
இது உங்க இங்கிலீஷா?
எஸ்ன்னா எஸ், நோன்னா நோண்டு.
எதுல?
அடி ஏய் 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 நிறுத்து
ஏய் என்ன
ஏய் ஆயோ ரொம்ப
நிறுத்து.
என்னையா?
தூக்காதம்மா.
என் பாட்டிலை பிசுக்கு கண்டுபிடித்து விட்டீர்களே, அப்படி என்ன நான் பாட்டு தப்பா பாடிவிட்டேன்?
ஆமா, கொத்தனாரு எதை பூசினாரு?
ஆமா.
நீ பட்டிலே வந்து நாங்க பட்டிலே ஆடிக்கிட்டு இருக்க ஒரே இடியா இடிச்ச.
அப்பா என்னைக்குமே தப்பா தப்பா நினைச்சா தப்பு, தப்பா நினைச்சா தப்பே கிடையாது.
அம்மா
அப்படி எதனாச்சும் நான் தப்பா பேசி தப்பா பாடிவிட்டா நீங்க ரெண்டு பேரும் தப்பா நினைச்சுக்காத, கிடு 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 கிடுன்னு ஏறி கரைக்கு போங்க.
ம் ம் ஆமா, ஏற்கரை
ஏறிக்கரைக்கு போய் ஆற
நான் அம்மா பீ எடுத்து வாயில போட்டு முள்ளுங்க.
அது அது மேற் மேற்கால கரைக்கு தான் நிறைய கிடக்கும்.
ஒரே போடுதான் உன் டோப்பு கட்டிடும் தெரியுமா?
ஆனா ஒண்ணு
ம்
ஆவனாதான் ரெண்டா சொல்லியா?
இதை கேளுமா, போன வேகத்துல அவசரத்தை பச்சை எடுத்து போட்டு முண்டுறாதீங்க, பல்லு இடுக்கு இடுக்கு உள்ள பூந்துக்கும்.
ஏன் அதை நீ திருட்டு வாய்.
ஆமா, அதை குத்தி குத்தி எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப நேரம் ஆயிடும்.
அப்புறம் போடா போட்டுதான் நோண்டணும். ஆனா நல்லா காஞ்சி போய் கிடக்கும்.
ம்
அதை எடுத்து போட்டு முள்ளுங்க, பகோடா மாதிரி நல்லா மர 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 மரன்னு இருக்கும்.
பஸ்
முறுக்கு
அது எப்படியா சாப்பிடுறது?
அதையும் அவசரப்பட்டு துப்பிடாத, நல்லா மொண்ணு சார பூரா முண்டுட்டு அந்த சக்கையா இருக்கு பாத்தியா, அதை மட்டும் காரி
முறுக்கு முறுக்குன்னு ஆ ஆ போன்னு துப்பிட்டு போ.
பாடி பாரு.
யார் மூஞ்சில துப்பணுமா?
நான் பாடின பாட்டுல என்ன தப்பு கண்டுபிடிச்சேன்?
யோ
சித்தால கூட்டுக்கிட்டு சோத்தோரம் ஜாத்திக்கிட்டு பூசாத பூசலாம் பூசலார் கொத்தனார் சொன்னல, அதுல அர்த்தம் உண்டு,
அத என்ன ஆறா முண்டை வர கம்யூனிட்டி முண்டை ஆறா முண்டை.
ஐயோ ஐயோ அம்மா அர்த்தம் உண்டு.
அர்த்தம் உண்டுன்னு சொன்னேன்.
ஏய், அவளை சாதாரணமா நினைச்சு எடை போட்டு ஒட்டி பார்க்காத, அவ்வளவுதான் நீ செத்த.
ஏடா போட்டா நான் தான் எழுத்து கிடப்பேன், அது எனக்கு தெரியும். ஆளு பிடிச்சு நினைக்காத, ஆளுதான் விரட்டோடு விவகாரத்துல.
ம்
ஏய் என்ன
பாரு, என் பாட்டை பத்தி பேசுறேன், நீங்க ஏன் தப்பு தப்பா நினைக்கிறீங்க?
உன் பாட்டே தப்பு தப்பா தான் இருக்கு.
சித்தால கூட்டுக்கிட்டு செலுத்தோரம் ஜாத்திக்கிட்டு பூசாதா பூசலாம் பூசலார் கொத்தனார் சொன்னாங்க.
எங்க பூசினாரு கொத்தனாரு?
இப்ப கதை விடுறேன்.
எங்க ஊர்ற போட்டேன்னு வச்சுக்க.
இல்ல இல்ல இல்ல, நீ போடாத, நான் போட்டாலும் சரியாகும்.
ஆற
அப்ப அது இல்லம்மா, எல்லாமே அதாவது உங்ககிட்ட கதையை சொல்றேன்,
இன்னைக்கு உங்கள்கிட்ட
அப்படி சொல்லு. மொட்டை மொட்டை வாங்கி பேசிட்டு இருந்தேன், இப்ப பட்டை பட்டை வாங்கிட்டு கோட்டாக்கு பின்னாடி போயிருவேன்.
முழுசா கேட்டுக்க.
ஓ கதை கதை விடுறாருமா
நான்
யார்கிட்ட
நீ வாங்கி வாங்கி அங்க குடு.
யார்கிட்ட விடுற உன் கதைய?
பாப்பா
உன்கிட்ட தான்.
உன் கதையில துர்கா கிட்ட விடு.
ஐயோ, உங்க கதையை சொல்ற மாதிரி
ஏன் ஏமாந்த ஆளு ஏமாந்த ஆளு துர்க்கா தானே?
அவருக்கு எனக்கு லிங்க
அதான கேக்குறேன். இப்ப கதையில நான் ஒரு கொத்தனார் மாதிரி, கதையில நான் ஒரு
ஆமாங்க, நீங்க
கொத்தனார் மாதிரி
கொத்தனார் மாதிரி மாதிரி.
மாதிரி. நல்ல யோகமா கவனமா கேட்டுக்க. ஆமா இருக்கட்டும் இருக்கட்டும்.
பெரியப்பா.
ஆனா நீங்க ரெண்டு பேரும்
ஓ,
ஓ ஓ பெரியப்பா இருப்பா இருப்பா.
ஏய் நீங்க ரெண்டு
அவர் காலையில நான் பாத்துக்கிறேன் அந்த கொத்தனார.
ஓ பெரியப்பா, புகை பிடிக்கிற பெரியப்பா, பீடி குடிக்கிறவர ஆஃப் பண்ணி வை, இல்லைன்னா அந்த பக்கம் போய் குடிங்க.
நல்லா புடிச்சு காத்து விடு.
காத்து வாட்டில் இங்கே தான் வருது.
எங்களுக்கு மயக்கம் வந்துட மாட்டேங்க.
உனக்கு ஒன்றும் பாதிக்காது. காத்து வாட்டில் எங்களுக்கு பத்து பேர் பாதிக்கப்படுவோம்.
பசங்கெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா வானா விட்டுடு, வானா விட்டுடு, காசு தானே.
தூக்கி போட்டு வேலையை பாரு.
போயிட்டு அது விட்டுரு.
என்ன அது தின்ன காக்கில அல்வா தின்ன மாதிரியா இருக்கு.
இல்ல இல்ல, புண்பட்ட மனசு, புண்பட்ட மனசை போயிட்டு ஆத்து.
விட்டுட்டு வேலையை பாரு. ஆத்துவார் ஆத்துவார்.
என்ன பண்றது, கதையை விடுறேன்னு நல்லா கேட்டுக்க. நீங்க ரெண்டு பேரும் எனக்கு, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு சித்தாள் மாதிரி.
நீதிமன்றத்துல இருக்காருல, அதனாலதான் அப்படி. சித்தாளு மாதிரி நாங்க ரெண்டு பேருமே.
கதையில கதையில நான் கொத்தனார் என்ன செய்ய தெரியுமா?
ஆஹ் கதையில கொத்தனார் நீங்க என்ன செய்வீங்க?
செவுத்துற பரணை கட்டி பரணை மேல ஏறி கையில கரணையோட நிப்பேன்.
ஏன்
கருணையோட.
ஆமா ஆமா, நீங்க ரெண்டு பேரும் சித்தாளாச்சா?
கருணையோட நிப்பீங்களா? எதுக்குங்க? ஆமா,
நீங்க ரெண்டு பேரும் கீழே சட்டியோட நிப்பீங்களா?
எந்த ச- எந்த சட்டியோட?
ஏமா இருமா,
சா- சாந்து சட்டி.
சாந்தி சட்டியா?
ம்,
அட ஏன் நீ வர?
நீ அவர் முன்ன போயிருப்பாரோ?
சாந்து சட்டி, சாந்து சட்டி.
அதான் சொல்கிறேன்.
அதான் அந்த சிமெண்ட் சட்டி.
நான் என்ன செய்யறேன், மேல பரணை நிக்கிறேன்ல,
ஆ.
ஆமாங்க.
கை நான் மட்டும் கரணையோட மட்டும் நிக்க மாட்டேன், தூக்கும் குண்டோட நிப்பேன்.
ஆ யோ, நீ எடகுடமாக பேசிக்கிட்டு இருக்க, எந்த தூக்க குண்டோட?
குண்டு தூக்காது, தூக்கும் குண்டுன்னா தெரியாதா? இன்னைக்கு ஒரு பில்டிங் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா நிக்குன்னு சொன்னா அதுக்கு குண்டு தான் காரணம்.
தெரியாதுங்க
ம்
இந்த வேலைக்கு.
அதுல ரெண்டு குண்டு வச்சிருப்பேன், ஒண்ணு சின்ன குண்டு, ஒண்ணு பெரிய குண்டு.
யோ,
இடத்துக்கு தகுந்த மாதிரி
ரெண்டு குண்டு, ரெண்டு குண்டு இருக்கா?
ஒண்ணு சின்னது ஒண்ணு பெருசு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நான் போகாததுனால நீ என்னன்னு சொல்லிட்டு இருக்க.
ஏன்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி விடணும்ல.
சின்ன சவுத்துக்கு சின்ன குண்டு, பெரிய சவுத்துக்கு பெரிய குண்டு.
ஆஹ் பெரிய செவரா வைக்கும் போது பெரிய குண்டு.
அப்படியெல்லாம் வீடு கட்டும் போதே இருக்கும்
அப்படி இல்ல, கிட்ட வாயேன், உன்கிட்ட கதையை சொல்றேன், தப்பா நினைச்சுக்காத.
இருக்கும் இருக்கும்.
இதுதான் செவுரு. நேற்று வச்சுட்டு போனா செவுரு.
இருக்கு பாரு தூக்கு குண்டு, இது பெரிய குண்டு.
இதுதான். சரி, கிட்டவா கிட்டவா, உள்ள மாட்டிட்டு. இதுதான் குண்டு. கிட்டவா, இந்த செவுத்துல ஒரு கல்ல எடுத்து வச்ச உடனே இந்த குண்டை கிட்டவா.
எங்கேயாவது வருஷம்
இல்ல, ஏழு குண்டு எட்டு இல்ல, அவன் எங்கேயோ மாட்டி விட்டானா. இந்த குண்டை அப்படி விடும்போது எங்கேயாவது இடிக்கிறா செவுத்துல செவுத்துல. அததான் மட்டம் பாக்குற போல. அந்த இடிக்கிற இடத்த முட்டுற இடத்த இந்த மட்டம்
ஆஹா
மட்டை பழைய வச்சு ஒரு நெட்டு.
ஏதோ மரியாதை கெட்டு போயிடும். ஆமா சொல்லிக்கிட்டு உனக்கு.
கதை சொல்றேன்.
செல்வராஜ்ல மட்டை புள்ளைய வச்சு தட்டினாலும் தட்டலாம், இடிக்கிற கல்ல புடுங்கினாலும் புடுங்கலாம்.
வச்சது வச்சதுதான். லைட்டா தட்டு உள்ள அமுக்கிட்டு அப்படியே நீங்க சட்டியோட நிக்கிறீங்கல்ல,
ம்
யா, என்ன சட்டி?
சாந்து சாந்து சட்டியோட.
சாத்து சட்டி.
அப்ப கையில இருக்க கரணையால சட்டில ஒரு சொரு சொருவி இருக்கிற சாந்து அள்ளி
அதான்
யோ,
எந்தெந்த இடத்தெல்லாம் சந்து பொந்து தெரியுதோ, எங்கெல்லாம் ஆமா எங்கெல்லாம் ஓட்ட ஓட்ட தெரியுதோ
அங்கெல்லாம் நீ ஓட்டையோட தானே எப்படி?
எந்த ஓட்ட ஓட?
அதுல வச்சு அடிச்சேன்னு வச்சுக்க.
P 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 P.
தோட்டு நக்கு தோட்டு நக்கு தோட்டு நக்கு தோட்டு.
யோ யோ ஏன் நல்லா வாங்கி குடிக்கிற ஆளா இருப்பாப்புல இருக்க.
வாங்கி குடிக்கிறேன்.
கம்யூனிட்டி கவுச.
அதுக்குதான் எப்பப்பன்னு இருப்பேன் நீ தம்பி.
ஏய்யா அவங்க கிட்ட என்னத்தையா வாங்கி குடிச்ச?
சித்தேர்
அவங்க ரெண்டு பேத்துக்கும் போறாம அண்ணா.
சித்தேர் குப்பத்துல இருந்து எதுக்கு தான் வந்தியாடா நீ?
அவங்களுக்கு என்னங்க போறோம் வந்துட்டு?
தண்ணி தாகத்தோட வந்திருக்க புள்ள.
என்னுடைய வாழ்க்கையில இனி எனக்கு கால் கட்டு கட்டுற வரைக்கும் ஒரே ஒரு மஞ்ச காமா மாலை வருமா, ஒரு காமால வருமா, ஒரு அஞ்சு மாலை வருமா,
நாலு மணிக்கே கிளம்பிட்டீங்களா? ம் ம் ஆஹா.
ம், உசுரோட இருந்தால வரும்.
எந்த மாலையும் வராது. உஷ்படா அடி இந்த வாட்டை வாட்டை உங்க கருப்பு கோழி வெள்ளை முட்டை போடணும்னு சொன்னல. ஏய்,
எந்த ஊர்ல எனக்கு வேலை வெள்ளை கோழி கருப்பு முட்டை போடுமா?
கருப்பு கோழி வெள்ளை முட்டை போடும்.
அப்படி சொன்னியா? மாத்தி மாத்தி சொன்னேன் உன் டோப்பு கழட்டுருவாங்க.
இந்த பாரு. ஏய்,
ஏய்
உன் தப்பா எங்க டான்ஸ் ஆட போதுன்னு பாத்துக்க.
உன் டப்பா பவுத்துல ஓடிட பாக்குறியா? வந்து பாரியா, வந்து பாரியா, வந்து பாரியா, வந்து பாரியா.
செல்ராஜ் செல்ரா செல்ராஜ் இங்க மட்டும் டோப்பு, அங்க என்ன வாழுதான்?
பாப்பா, என்னால வந்து பார்க்க முடியாது, நின்னு பார்க்க முடியாது.
ஏப்பா ஏ சின்ன உட்காந்து பாரு, உட்காந்து பாரு, உட்காந்து பாரு, உட்காந்து பாரு, உட்காந்து பாரு.
வண்டியை கோத்தாலே உட்காந்து மாதிரி செருப்பால் அடிக்க
ஏன் இழுத்துட்டு ஓடுறதா?
ஓத்தால உட்காந்து இழுத்துட்டு ஓட.
இல்ல, என்னால வந்து பார்க்க முடியாது. வேணா உட்காந்துட்டே பாக்க.
ஏன்?
ஏன் கிழப்பல நின்னு கிழவனா நின்னு கிழவன் தான் உட்காந்துட்டு பாப்பா முடியாதுன்னு
யாரு
ஐயோ
ஏதோ இன்னைக்கு உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
பழுப்பா.
மரியாதை கொடுத்த மரியாதை பேசு.
ஏ மரியாதை கொடுத்து நீ மரியாதை பேசியா?
பாருமா, இந்த ஆண் பிள்ளைக்கு நீ மரியாதை கொடுக்கப்பட்ட பரவாயில்ல, இந்த ஆண் பிள்ளைக்கு மரியாதை கொடுக்காட்டி போனா பரவாயில்ல,
பரவாயில்ல. ம் மரியாதை பரவாயில்ல,
யோ
இந்த சாண் பிள்ளைக்காக மரியாதை கொடுத்தாகணும்.
கொடுத்தே ஆகணும்.
ஆண் பிள்ளைக்கு மரியாதை கொடுக்காட்டி போனாலும் இந்த சான் பிள்ளைக்கு தான் நாங்க ரெண்டு பேருமே மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆமா சொல்லிட்டேன்.
ஏய், ஓங்கி தாங்கி விட்டு அனுப்ப வச்சுக்க போயிற.
ஏய்
ஒரு வருஷம் என்ன ஆளுக்கு ஒரு புள்ளியோட தான் கீழே இறங்கி வருவீங்க.
ஏன் நாங்க வரணும்?
ஒரு வருஷம் ஆகுமா ஒரு பிள்ளைக்கு?
தாங்கி விட்டேன்னா வச்சுக்க சித்தரிக்கு இப்ப போயிட்டு வந்துருவேன் தெரியும்ல.
ஏய் போம்மா,
ஏ
ம்
ஏய் போடிங்கிறேன், ஏ வாடிங்கிறேன், ஏ வாடி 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 வாடி.
போயா, ஏ போடாங்கிறேன், ஏ வாடாங்கிறேன், ஏ வாடா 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 போடா வாடா போடா வாடா போடா.
அரே போட வாடாவா?
கை இது கை வந்த இதுன்னா அவளுக்கு கை வந்த கலை.
ஆமா
என்ன பண்றது?
எதுக்குயா?
இன்னைய நிலவரத்துக்கு எனக்கு உடம்பு இன்னும் குளுந்து குளுந்து வர மாதிரி இருக்கு.
ஏங்க
அப்ப போயிட்டு வாங்க, போயிட்டு வந்து நாளைக்கு அடுத்தபடியா நாளைக்கு இங்க வாசிக்குமா வாசிக்கணுமா?
ரொம்ப குது குதுன்னு வருதா?
இங்க வாசிக்கணுமா வேண்டிய இல்லையா? ஆளு போய் படுக்கிறது ஆஸ்பத்திரி.
பாரு, ஆம்பளை நினைச்சுன்னு வச்சுக்க செஞ்சிருவேன்.
பொம்பளை நினைச்சாலும் செய்வோம்யா.
நீங்க செய்வீங்க,
செய்வ
பொம்பளைனா யாரு? சிங்கம் மாதிரி.
நல்லா செய்வீங்க.
யாரு நீ என்ன ஒன்பதா?
செய்வ
ஏய், நாட்டை எல்லாம்
அந்த மாதிரிதான் இருக்கு.
சரி.
அட்ரா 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 அட்ரா
அட்டா தட்டுறா தட்டுறா.
பாருங்க பாருங்க, இவ்வளவு மணி நேரம் நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
இதை கேளு,
ஒன்பதுன்னு சொன்னோன்னா ஏன்டா இவ்வளவு கை தட்டுது தூக்கறது? நல்ல ஒன்பது.
உங்களை பார்த்தா அப்படி தெரியுது அவங்களுக்கு.
எப்படி தெரியுது?
இதை கேளுமா, நாட்டுல எல்லாம் வெட்டுப்பட்டு செத்ததா கால் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு இந்த செல்வராஜ் கிட்ட நீங்க ரெண்டு பேரும் குத்துப்பட்டே செத்து போவீங்க.
எல்லாரும் நாட்டுல உதப்பட்டு செத்துருப்பாங்க. இன்னைக்கு நீ எங்க கிட்ட உதப்பட்டே சாவ போற, உதப்பட்டு மிதிப்பட்டு சாவ போற.
ஷாவுற ஷாவ.
ஆம்பளை நினைச்சா ஆம்பளை நினைச்சா ஏன்னா செய்ய சொன்னல, நான் நினைச்சா இன்னைக்கு இந்த கூட்டத்துல இறங்கி நேர பெருமாள்கிட்ட போய் உழுந்து கும்பிட்டு திரும்பி வருவேன்.
விதி வந்து சாவாங்க. ஆமா, யோ நானும் நினைச்சேன்னா இந்த கூட்டத்துல ஓடி போய் பெருமாள் கோயில கும்பிட்டுட்டு நானும் திரும்பி வருவாயா?
ம்
ஓடுங்க, அவசரப்பட்டு ஓடிவிடாதீங்க.
ஏய்யா ஏன் நான் எங்களை கண்டன திறந்து வச்சிருப்பாங்க எல்லாருமே.
இந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிவிடாதீங்க. இதை கேளு, இந்த பக்கம் இருக்கிறது பூரா பூரா நாகூர் கடா.
நான் ஒரு
உட்காந்து பாரு, இதெல்லாம் காய் அடிக்காத கடா. நீங்க கீழே இறங்குனீங்கன்னா தெரிஞ்சினா போதும்.
பாருடா
கோவிந்தராசு இருபது ரூபா. வெண்ம இது என்ன வெண்மை கொண்டானா?
வெண்மை கொண்டான்.
வெண்மன் கொண்டான் மச்சா அவர்களுக்கு மிக மிக நன்றி என்று தெரிவித்துக் கொண்டு இரு இருவரும் அன்பளிப்பு
வெண்மான்.
ரொம்ப ஒழுவாரா என் தம்பி,
அளித்த அவர்களுக்கு மிக மிக நன்றி.
ரொம்ப வாழ்க்கையில தள்ளி போயிட்ட நீ.
ஆமா, அவர் என் அப்பையில இருந்து என் சைட்டுங்க.
அது சரி தெரியுது, பார்த்தாலே வந்தவொடனே ஆணுமா தெரியுது. இந்த பாரு, ஆம்பளை நினைச்சா ஓடி திரும்பி ஓடியாந்துருவேன்.
ம்
பொம்பளை நினைச்சாலும் ஓடி திரும்பி ஓடியாந்துருவோம்.
நீங்க போனீங்கன்னா பொட்டை கோழியை புடிச்சிட்டு சேவை கோழி எப்படி அமுக்குமா அந்த மாதிரி அமுக்கிட்டு விட்டுருவாங்க.
யாரு?
இது ரெடியா இருக்காங்க. எல்லாம் நானா தானா சேர்த்த கூட்டம் இல்லை, இது தானா வந்த கூட்டம் எனக்கு.
இதெல்லாம் தேராத கேஸியா? அதெல்லாம் தேராத கேஸு.
நான் நினைச்சா அப்படி செஞ்சிருவேன், உங்களால முடியாது.
ஏன் நாங்க நினைச்சாலும் அப்படி கிடு கிடுன்னு அந்த கூட்டத்தை விளக்கிட்டு ஓடி அந்த கோயில கும்பிட்டுட்டு அப்படியே திரும்ப ஓடியாருவோம் ஐயா.
அதான் சொல்லிட்டல, போயிடுவீங்க, ஆனா வர மாட்டீங்க. காலையில பேப்பர் தான் வருவீங்க.
என்னென்னு வரும்?
இந்த மாதிரி இந்த மாதிரி
எந்த மாதிரி எந்த மாதிரி முள்ள மாதிரி முடைச்சு வைக்கணும்.
எந்த மாதிரி
எந்த மாதிரி?
அப்படி கேளு. அதாவது கூட்டத்தில் இறங்கி ஓடும் போது ஓடுவீங்க, ஆனா திரும்பி இங்க வரமாட்டீங்க.
ஏன்?
ஹலோ,
காலையில பேப்பர்ல வருவீங்க.
என்னன்னு?
வெண்மை கொண்டான் பெருமாள் கோயில் நாடகத்துக்கு சென்ற இரண்டு பெண்மணிகள், அருணா துர்கா, இரண்டு பெண்மணிகளும் இந்த
ம் ம்
ஐயோ
கட்டக்காட்டை போட்டி போட்டுட்டு கூட்டத்தில் இறங்கி ஓடினாலும்
ஓடினால் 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 ஆஹா.
வாழ்க்கையின் எல்லையை தாண்டி ஓடிவிட்டார்கள்.
ஐயோ
காலையிலே பார்க்கும் பொழுது கருவத்தோப்பு ஓரமாக
ம் ம்
கருவத்தோப்பு ஓரமாக
பாவாடை பாராசூட்டாகிவிட்டது.
ஆஹா.
ஏரிக்கரை கோடியிலே சாக்கு கட்டு கிடந்தது.
ஜாக்கெட்டு.
ஆ என்ன பாடி எங்க கிடக்குன்னு தெரியல.
எந்த பாடி?
நீ செத்தினே வந்துரும்
எந்த பாடி?
Dead body, dead body அப்படின்னு கொட்டெழுத்த தலைப்பு செய்தியில பேர் வருவீங்க.
dead பாடியா? ஆமா.
அப்படியெல்லாம் கிடையாது. நீ நினைக்கிற மாதிரி இந்த ஊர் எப்படி தெரியுமா? என்ன பொறுத்த அளவுக்கு இங்க சுத்தி உள்ளவங்க எப்படி தெரியுமா?
யாரு?
என் மாமா, என் சித்தப்பா, என் பெரியப்பா, என் அங்காளி, என் பங்காளி அனைத்து பேர் இருக்காங்கய்யா. நான் போனேன்னு வச்சுக்கோங்களேன், நான் இவ்வளவு தூரம் ஆடி இருக்கேன், என்ன படுக்க போட்டு பாய எடுத்து படுக்க போட்டு கால் அமுக்கி விட்டு, மாமா பழம் சாப்பிடுறியா இல்ல பால் தான் சாப்பிடுறியான்னு கேட்கிற ஊரு இந்த ஊரியா?
ஆஹா
என்ன பேச்சு பேசுற நீ எல்லாம்?
Glad to meet you, congratulations.
Congratulation sir.
எனக்கு தெரிஞ்சது ஒரே இங்கிலீஷ் தான்.
கங்க்ராச்சுலேஷன்.
அதையும் ஊர்ல சொல்லி விட்டுறாங்க. அதாவது எங்க ஆம்பளை மட்டும் நல்லா தெளிவா பேசுறீங்க, தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. எதை பேசுறாங்க எங்க ஆம்பளைங்க இப்போ எழுதி வச்சுக்க, அளந்து பேசுவாங்க.
ம், எப்படி?
வாமா
அது வாய் தான் சூத்தாது.
ஐயோ ஆயா
உண்டா மோளா அடி வாத்தா
யாரா கொண்டாமா அவன?
போடுறா.
டவுன் பஸ் ரூட் பஸ் நான் ஒத்துக்கிறேன்.
ஏ வாத்தா ரூட் பஸ்.
ஏன்னா பாயிண்ட் டு பாயிண்ட் தான் நிற்கும். ஆனா டவுன் பஸ் எப்ப வேணாலும் கையை கட்டி எங்க வேணாலும் ஏறி எங்க வேணாலும் தொங்கிக்கலாம்.
ம், வீட்டு கூட நிற்கும்.
எப்படி தம்பி? இது மினி டவுன் பஸ் விட இது மினி பஸ்ரா.
படி படிக்கட்டுல தொங்கிட்டு போவானுல.
வாசப்படியே நிறுத்தி ஏறிக்கலாம்.
ம்,
அப்புறமா நான் சொன்னது எதுக்கு வந்தேன்னா, அதாவது தெளிவா பேசுவாங்க, அளந்து பேசுறாங்க.
ம்
வாமா வந்து உட்காருங்க, நீங்க பால் சாப்பிடுறீங்களா
வாம்மா உக்காருமா. அந்த பாலை நாய் கூட சாப்பிடாதுமா.
இல்ல பழத்தை சாப்பிடுறீங்களா?
ஐயோ துப்பு.
அளந்து பேசுவாங்க, அளந்து பேசுவாங்க.
அப்படியா?
உங்களுக்கு வேணாம், எனக்கு வேணாம். நான் இன்னைக்கு ஆட போறேன். ஆட்டத்துல நான் ஜெயிச்சுட்டேன்னா உங்க ரெண்டு பேர் கழுத்துல தாலியை கட்டுவேன்.
அப்படியா?
நீங்க ரெண்டு பேருக்கு எனக்கு பொண்டாட்டி.
ஆஹா,
ஆனா பத்து மாசம் ஆகிறதுக்குள்ள எனக்கு புள்ளைய பத்து கொடுத்துடணும்.
அப்படியா? அப்ப ஆட்டத்துல நாங்க ஜெயிச்சிட்டோம்னா அதே தலைய உனக்கு இடுப்புல கட்டுறோம்.
எது? ஆ
அதே பத்து மாசம் ஆகுறதுக்குள்ள புள்ள பத்தினி தருவியா?
பாடுறா.
என்ன நான் கழுத்துல தாலி கட்டுறேன்னா இந்த புள்ளை இடுப்புல கட்டுறங்க.
ஆ ஆ ஆமா,
கழுத்துல தாலி கட்டினா எங்க தொங்கும்?
நெஞ்சில தொங்கும்.
ம், அது சொன்ன மாதிரி இடுப்பு தாலி கட்டினா எங்கடா தொங்கும்?
ம், பாதுகாப்பா தொங்கிட்டு இருக்கும்.
ஏன்டா சிரிக்கிறீங்க?
சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தொங்கும்.
உங்க காலத்துல இப்ப தாலி இங்க தான் கட்டணும். ஏன்னு கேளு, பஸ்ல போகும்போது வரும்போது தாலி எடுத்து போறானோ உங்க சொல்லுங்க.
ம், ஆமா ஆமா.
முகமுடி பஞ்சாயத்துக்காரங்க முகமுடி கொள்ளக்காரனும்.
ஆ ஒன்னும் உடனே ஆ ஒன்னும் இழி இழிச்ச ஆளுவ நாங்க தானே.
ஆனா இங்க கட்டுட்டோம்னு வச்சுக்க, இங்க கட்டுட்டோம்னு வச்சுக்க, ஒரு பையனும் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ ஏன் கையை விட்டு எடுத்துட்டு போறோம்லாம் எடுத்துட்டு போவோம்.
பாதுகாப்பா தொங்கிட்டு கிடக்கணும். சரி, இருந்தாலும் பரவாயில்ல.
ம், சரி.
நம்ம என்ன செய்யறோம்னா
ஏங்க ரெண்டு பேரும் தாலி கட்டுவோன்னு சொன்னீங்க, எது மொத பொண்டாட்டி எது ரெண்டா பொண்டாட்டி?
இந்த சந்தேகம் தேவையா? இப்ப நான் கேக்குறேன்.
ரெண்டுமே சேர்ந்த மாதிரி பிடிச்சி கட்டி கொடுக்கும்.
அது சரி, ஒரே தாலியா?
மாமா அது பழுப்பு.
ஆயா பாடுறா.
பழுப்பு இல்லைன்னா பருப்பு வேவாது தெரியுமா உனக்கு?
பைப்பு இல்லைன்னா தண்ணி குடிக்க முடியாது.
இந்த பருப்பு இல்லைன்னா என்ன, எத்தனையோ பருப்பு இருக்கு.
அது மாதிரில.
உன்ன மாதிரி எத்தனை பப்புனை எத்தனை ஊர்ல போட்டு விட்டுட்டு வந்திருப்பேன்.
இப்பதான் தெரிஞ்சு நீங்க ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாண்டு கராங்கன்னு. அப்புறம் என்ன, உங்களை மாதிரி எத்தனை பேரை நான் போட்டிருப்பேன்.
போட்டேன்னு வச்சுக்க. நீ அப்ப பஸ் ஸ்டாண்டு கேராக்கி தானே?
உன்ன மாதிரி நான் எத்தனை பேரை நான் போட்டு வந்திருப்பேன்.
உங்களை மட்டும் இல்ல, உங்க அம்மாவோட அம்மாவே போட்டவன் நான்.
போட்டுருமா? இப்ப சேர்ந்த மாதிரி போட்டுருவோம். அங்க இடி முடங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது?
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்கால
அங்க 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 இடி முடங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது?
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்கால. கோவிந்தண்ண, இந்த ரோட்டு ஆறுன கட் பண்ணுங்க. எக்கோ அங்க இருந்து ரோட்டு ஆறுன கட் பண்ணு, ரோட்டு ஆறுன கட் பண்ணுங்க.
லைட்டா போடியா, லைட்டா போடியா,
தாலி கட்டணும், லைட்டை போடுங்க சீக்கிரம்.
லைட்டா போடுறாங்களா? லைட்டா தம்பி,
ஏதோ நடந்திருக்குன்னு நினைச்சு உங்களை பார்த்தோன்னா அமைச்சிட்டாரு.
தாலி கட்டின பிறகு லைட் ஆஃப் பண்ணாலும் பரவாயில்ல.
ஆமா.
ம் ம்
என் பசங்களை கேட்கறேன். இப்ப மூணு பேர் சேர்ந்தா அண்ணன் இல்ல, ஏதாவது புரிஞ்சுதா?
யார் ஜெயிச்சதுன்னு கேட்டேன்.
புரியல. அதனால உங்களுக்காக இப்ப ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
எப்படி?
தனித்தனியா ஒருத்த ஒருத்தர போட்டுருவோம்.
ம் ஒருத்தூர் ஒருத்தூரா,
எங்க இருக்குது?
ஒருத்தூர் ஒருத்தூரா.
ஒருவர் ஒருவராக போட்டுருமா?
ஆமா போடலாமே.
முதல்ல நான் போடுறேன், அதை பார்த்துட்டு நீ போடுற.
ஆ சரிங்க.
ஆஹா,
தங்கச்சி போட்டோம். அடி கரு அடி உங்க கருமேக கூந்தலுக்கும் உன்னுடைய கால் கொலுசு சத்தத்துக்கும் அடி வடிவான வடிவழகி,
அடி வடிவான வடிவழகி,
அடி வடிவான வடிவழகி, அடி வண்ணமுக பேரழகி,
வடிவான வடிவழகி, பேரழகி.
ஆயா ஆயா ஆயோ நம்ம நெடுந்தூரம் போக வேணாம் என் நான் இருப்பேன்.
நெடுந்தோறும் சொல்ல வேணாம், நாங்க கூட்ட வரம் போல.
அந்த பக்கத்து துணைக்குள்ளே கொஞ்சம் உட்காந்து பேசிடுவோம், நம்ம உட்காந்து பேசிடுவோம்.
உட்காந்து தொழிலே நம்ம உட்கார்ந்து பேசிடுவோம், உட்கார்ந்து பேசிடுவோம். ஆயா ஆயா, என்ன இல்ல வர்ற இங்க வர்ற
என்ன ஏதோ கீழே விழுந்த சவுண்ட் கேட்டுச்சு.
மதம் கொண்டு நிக்கிறான் நினைக்கிறேன். அதான் தெரியல.
எவனோ அது விட்டான்.
ஏன் அப்படி கீழ்ச்சிக்கிட்டு நிக்கிற?
ஆமா, கேச்சுக்கிட்டு நிக்கிறாரு, கேச்சுக்கிட்டு ஆள வர்றா.
இதே போல
ஏங்க இல்லங்க, ஏதோ ஒரு மணி கொண்டு சவுண்ட் கேட்டுச்சா மாமா, அது என்ன சவுண்டா இருக்கும்?
அது
ஏறி மதுவு
ஆலயமணி
எப்படா பார்த்தா? அப்ப பார்த்தா
அது அது அதே போல.
அதே போல அதே
அதே போல இப்ப நாங்க போடணும்.
ஆமா.
ஏ கத்தரிக்காய் கத்தரிக்காய் காமனேண்ட கத்தரிக்காய்
கத்தரிக்காய் கத்தரிக்காய்
கத்தரிக்காய் கத்தரிக்காய் காமனேண்ட கத்தரிக்காய் நாராயண தோட்டத்தில நடுவு கத்தரி கத்தரிக்காய் கத்தரிக்காய் ஐர மீன் கத்தரிக்காய் நினைச்சவனா பறிக்க வந்தா வெடிக்கிறியே படிக்க கத்தரிக்காய் கத்தரிக்காய் காமனேண்ட கத்தரிக்காய்.
கத்தரிக்காய் கத்தரிக்காய் இது காப்பில்லாத கத்தரிக்காய்.
ம், எங்க ஓடிடுச்சு எல்லாம் சத்தம் கேட்டது என்னன்னு தெரியல.
தம்பி, ஏதோ ஒரு சத்தம் டர்ன்னு கேட்டுதே,
பாவாடை கிழிஞ்சிருச்சா?
உள்பாவாடை கிழிஞ்சிருக்குமோ?
கீஞ்சிரும் கீஞ்சிரும்.
ஆயா.
பாப்பா,
ஏப்பா
ம்,
நான் விரிச்சத்தை நான் அளவு எடுக்கிறதுக்குள்ள என் பிள்ளை கிழிஞ்ச அவ்வளவு அரிச்சுண்டா உனக்கு?
நீ தானே நிப்பாட்டு நிப்பாட்டு. நீங்க ஏங்க நீங்க மொட்டை மொட்டையா சொன்னீங்க?
நான் லைட்டை நிறுத்தோட கிழிஞ்சு போச்சா காட்டுன்னு என்னுடைய வாலிபர்கள் வர முறைக்க முறைக்க பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா.
சரி பாரு அவளை. பாப்பா, இப்ப அடுத்தது நான் சேர்த்து நீ செய்யற.
ஏப்பா
அடி ஒன்ன நான் தொட்டதுக்கும்
ஓஹோ,
அடிய உம்மா சாட்சி சொன்னதுக்கும்
யார் உம்மாளா?
உமா சாட்சி சொன்னதுக்கும்
அடிய மகவரன் தேசனுக்குள்ள கண்ணம்மா.
மழை வர தேசனுக்குள்ளே கண்ணம்மா, அடியே பண்ணம்மா, மர உடைக்கிறண்டி கண்ணம்மா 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 கண்ணம்மா, நானே தந்திர தானே லேலோ, தந்திர தானே லேலோ.
நானே நானே ஒரு தில்லே ஒரு நானே நானே ஒரு தில்லே நானே நானே ஒரு தில்லே நானே நானே ஒரு தில்லே. பூச்சி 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 நுழைஞ்சு போச்சுமா.
யோ, என்ன ஆச்சு?
ஆ.
ஆ.
எந்த நேரத்துல எந்த லைட்டு போகணும்னு தெரியல.
பூரா
அதனால ஏன் அது மேல கால
அதனால பூச்சி உள்ள பூந்து போச்சு.
பூரா பூரா நுழைஞ்சு போச்சு.
அதே போல
ஹலோ, அதே போல
யோ.
நீ நீ தூக்குற.
அதே போல.